சோனி, இன்னும் அம்மாலாம் வரலையாடி? இல்ல அஞ்சு, யாருமே வரல. என்னை சமைக்க சொன்னாங்க, சமையல் பண்ணிட்டேன் நான். அப்படியா? நீ பிள்ளைய வச்சுட்டு எப்படி பண்ண? என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல. அம்முவை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். அம்மு ஒரே அழுக, அவங்க அம்மாட்ட போகணும் அம்மாட்ட போகணும்னு. என்னன்னு தெரியல, என்கிட்ட இருக்கவே மாட்டேன்ட்டா. இல்லைன்னா மொபைல் கேட்டுட்டே இருந்தாடி. அவளை பார்த்துட்டு ரூமுக்குள்ளே இருந்துட்டேன். நீ ஒரு வார்த்தை கூப்பிட்டுருந்தீங்கன்னா பிள்ளையாவது நான் வச்சிருந்திருப்பேன், இல்லை நானாவது சமைச்சிருப்பேன். இல்லடி, ஏன்டி கூப்பிடல? பரவாயில்லடி அஞ்சு, நீ ஏ பாவம், உன்னை எதுக்கு போட்டு டென்ஷன் பண்ணிட்டு டார்ச்சர் பண்ணிட்டு, அதனால தான் அஞ்சு நான் கூப்பிடல. நானே சமையல் பண்ணிட்டேன். கிச்சடி கேட்டிருந்தாங்க ஷீலாக்கா, அத்தை இட்லி சுட சொல்லியிருந்தாங்க, எல்லாம் செஞ்சுட்டேன்டி. தம்பி கொஞ்ச நேரம் தூங்குனா, அப்புறம் இடுப்புல வச்சுட்டு அப்படி இப்படின்னு சமையல் வேலையை முடிச்சிட்டேன். லூசாடி நீ, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தீன்னா நான் வந்திருப்பேன். சரி, லைட்டா சுடுதண்ணி குடிக்கணும் போல இருக்கு, நான் போயிட்டு சுடுதண்ணி காய வச்சுட்டு வரேன். ஆ சரிடி, போ.
சிஸ்டர்.
ஆ, நீங்க விக்கி தானே?
என்னங்க உங்க வீட்டு மருமக அதுக்குள்ள மறந்துட்டீங்களா என்ன?
நீங்க பாருங்க, தேவையில்லாம பேசாதீங்க. யார் எங்க வீட்டு மருமகன்? எங்க அஞ்சுவை தான் டார்ச்சர் பண்ணி அனுப்பிட்டீங்கல்ல, ஏன் இப்ப பேசிட்டு இருக்கீங்க?
யாருங்க டார்ச்சர் பண்ணது? டார்ச்சர் பண்ணாலும் இப்ப என் பொண்டாட்டி வேணும்னு தானே நான் கேக்குறேன். நீங்க தானே என் பொண்டாட்டி என் கூட அனுப்ப மாட்டீங்க.
நீங்க ஒழுங்கா வச்சிருந்தா அவ ஏங்க உங்க கூட வராம இருக்கா? இப்ப உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்கு எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? அவதான் நீங்க வேணா ஒட்டு வேணா உறவு வேணான்ட்டு அவ பாட்டுக்கு வந்துட்டாலங்க, ஏங்க திரும்ப எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
அஞ்சுவை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். அம்மா, உங்களோட மாமியார் மாமனார் எல்லாம் எங்க?
ஏன் நீங்க கேக்குறீங்க? அவங்க வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க. மாமாவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, டேப்லெட் போட்டு தூங்கிட்டாங்க.
என்ன அதுக்குள்ளேயுமா தூங்கிட்டாங்க?
ஆமாங்க.
சரி, என் பொண்டாட்டி அஞ்சு?
அஞ்சு இங்க இல்ல, அஞ்சு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கா.
என்ன ஃப்ரெண்டு வீட்டுக்கா?
ஆமாங்க.
சரி, உங்க மாமனார் மாமியார்லாம் நகைக்கடையில இருக்க மாதிரி கேள்விப்பட்டேன், நீங்க என்னடான்னா?
ஆத்தாடி, நகைக்கடையில இருக்காங்கன்னு இவனுக்கு எப்படி தெரியும்? இவனுக்கு செய்தி தெரியும் போல. எப்படி பார்த்திருப்பானோ? ஒருவேளை நகைக்கடையில அவங்க இருக்கிறத பார்த்துட்டு தான் அஞ்சு இங்க வம்பளுக்கலான்னு வந்திருப்பானோ, சொல்ல முடியாது. இவன் ஏதாவது பேசி சமாளிக்கணுமே. இங்க பாருங்க, நகைக்கடையில நீங்க பார்த்திருப்பீங்க தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அது அவங்களா இருக்காது, வேற யாருமா இருக்கும். நீங்க தேவையில்லாம பேசாதீங்க. மாமா அத்தை தூங்குறாங்க. உங்களுக்கு இப்ப என்னங்க வேணும்? அஞ்சு இங்க இல்ல, அஞ்சு அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டா.
என்கிட்ட எதுவும் மறைக்கிறீங்களா?
நான் எங்க உங்ககிட்ட மறைக்கணும்னு எனக்கு என்ன அவசியமா? உண்மையை தான் சொல்றேன். அஞ்சு வீட்ல இருந்தா கூப்பிட போறேன், உன் ஹஸ்பண்ட் வந்திருக்காருடி அப்படின்னு. அவ வீட்ல இல்லைங்க, அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டா. எங்க அத்தை மாமா தூங்குறாங்க, என் ஹஸ்பண்ட் இன்னும் வீட்டுக்கு வரல. உங்களுக்கு இனி என்ன வேணும் சொல்லுங்க. தேவையில்லாம அஞ்சுவை டென்ஷன் பண்ணாதீங்க. அவ தான் உங்க லைஃப்ல வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டால, திரும்பி எதுக்கு தேடி வரீங்க?
அத என்னோட அஞ்சு சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது, சரியா? சரிங்க சிஸ்டர், நான் வரேன்.
தயவு செஞ்சு இங்க இருந்து போங்க.
போறேன், உங்க வீட்டுல பாய் போட்டு தூங்க போறேன் போறேன் போறேன். என்ன இந்த பொண்ணு பொய் சொல்ற மாதிரி இருக்கே, பார்க்கலாம். இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
ஐயோ, இவன் என்ன நம்ம வீட்டுக்கு வந்துட்டான்? இவ்வளவு நாளா வீட்டு பக்கம்லாம் வராம இருந்திருப்பான், நகைக்கடையில பாத்திருப்பான்னு ஒரு வேளை அப்படிதான் போல. சோனி, இவன் விக்கி தானடி? எனக்கு குரலை கேட்டதுமே பக்குன்னு ஆயிடுச்சுடி. நான் பாட்டுக்கு கிச்சனுக்குள்ளே இருந்துட்டேன். ஆமாடி, அவனே தான். எதுக்கு வந்தான்னு தெரியலடி. நகைக்கடையில மாமா அத்தையை பார்த்திருப்பான் போல. பார்த்தானா என்னன்னு தெரியல. நகைக்கடையில தானே இருக்காங்க, நீங்க என்ன பொய் சொல்றீங்க, வீட்டுல தூங்குறதான்னு சொல்றான்டி. ஐயோ, அப்புறம் என்னடி சொன்ன? அப்புறம் என்ன சொன்ன, வீட்டுல தான் தூங்குறாங்க, உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்ட்டு. ஏண்டி, என்ன கேட்டிருப்பானே? உன்னை கேட்டதுக்கு நீ உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்லிட்டேன்டி. ஆமா, அவ பாட்டு கிளம்பி போயிட்டா. பயப்படாத, ஏன் பயப்படுற, அவன் தான் போயிட்டான்ல. அதுக்கு இல்ல சோனி, அவன் ஏன் இப்போ வந்திருக்கான்னு தெரியலையே. எப்பா அம்மா வேற இங்கிட்டு கல்யாணம் மேரேஜ் முடிக்கலாம்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இவன் வேற அப்படி வரானா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சோனி. பயப்படாத அஞ்சு, ஏன் பயப்படுற, வீடு பாத்துக்கலாம். எது நடந்தாலும் நான் இருக்க விர்ரி. அவன் என்ன பெரிய இவனா, பாத்துக்கலாம் விர்ரி. அவன் எதுக்கு வந்தான்னு என்னதுக்கு வந்தான்னு சொல்லல. அவன் சொல்லாம வந்து எல்லாரும் எங்கன்னு மட்டும் தான் கேட்டா. மற்றபடி ஏதோ சொல்லியிருந்தானா பார்த்துருக்கலாம். அவன் ஒண்ணுமே சொல்லலை. விடு, நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்குருவோம். சோனி, இவன் குரலை கேட்டோடனே எனக்கு பயமா பாதி உசுறு போயிருச்சுடி. ஏன்னா அவன் அங்கே பேசுனது வச்சு அவன் டார்ச்சர் பண்ணது எல்லாமே ஞாபகத்துக்கு வருதுடி. இங்க பாரு, இது நீ தான் உன் மனசை போட்டு குழப்பிக்கிறது. உன்னோட குழந்தை வயிற்றுல இருக்கான் சரியா, அதை முதல்ல யோசிச்சு பாரு. குழந்தை என்ன ஆகுறது போட்டு நீ ஏன் குழப்பிக்கிறாதடி. எப்படி குழப்பாம இருக்க முடியும், நீயே சொல்லு. இர்ரி பாத்துக்கலாம். பயமா இருக்கு சோனி. ஜூ பயப்படாத, அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்கோ. எதுக்கு வந்தானே தெரியலையே. திரும்பவும் என்னை டார்ச்சர் பண்ணதான் வந்திருப்பான். என்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டானடி இவன். இவனை பார்த்தாவே எனக்கு பயமா இருக்குடி. பயமா இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, ஆனா பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா தான் இருக்கு. இர்ரி பாத்துக்கிருவோம். இல்ல சோனி, இவன் அப்படி கொடூரமான வண்டி, பார்க்க தான் சாதுவா இருக்கான், ஆனா ரொம்ப பயங்கரமானவன். தெரியுமா உனக்கு? தெரியும்டி, இவனெல்லாம் நான் பார்த்திருக்கேன்ல, தெரியாதா என்ன எனக்கு?
அஞ்சு, என்னம்மா பதட்டமா நிக்கிறா? எங்களை காணோம்ட்டா.
சே சே, இல்லப்பா, வந்துட்டீங்களா? ஏன்ப்பா அவ்வளோ லேட்டு?
என்ன பண்ண, நகை கடைக்கு போனா அந்த நகை எடுப்போமா இந்த நகை எடுப்போமா செலக்ட் பண்ணி வர லேட் ஆகாதா? ஏமா என்னாச்சு?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லைப்பா.
சரஸ்வதி, அதை எடுத்து காமி அந்த நகைய.
ஆமாங்க, அவகிட்ட காமிக்கணும், ஏன்னா போட்டுக்கிறவ அவ தானே. அஞ்சு, அம்மு எங்க? அண்ணி, அம்மு இப்பதான் தூங்க வச்சேன். அண்ணி. சாப்பிட்டாளா அஞ்சு? இல்ல அண்ணி, அவ சாப்பிட மாட்டேன்ட்டா. அவ என்னையே நகரவே விடல, அம்மா வேணும் அப்பத்தா வேணும்ட்டு. அப்படி இப்படி நீ எப்படியோ தூங்க வச்சுட்டே அண்ணி. ஆ சரி அஞ்சு. அத்தா மாமா.
சொல்லுமா.
ஒன்றும் இல்லை, அந்த விக்கி வந்தான் வீட்டுக்கு.
நான் நினைச்சேன் என்னடா பிள்ளை சோகமா இருக்கே, என்ன ஏதா இருக்கும்னு நினைச்சேன். அவ வந்தானா, அதுதான் அஞ்சு சோகமா இருந்துச்சா?
ஆனா அஞ்சுவை பார்க்கல மாமா, என்கிட்ட தான் கேட்டான். நீங்க நகை கடைக்கு போனதா அவனுக்கு எப்படி மாமா தெரியும்? என்ன நகை கடையில நிக்கிறாங்க உன்னோட மாமனார் மாமியார் அப்படின்னு கேட்டான் மாமா. அப்படிலாம் இல்லையே, வீட்டுக்குள்ளதான் தூங்குறாங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டான்.
என்னம்மா சொல்ற, அப்படியா?
ஆமா மாமா, நல்ல வேளை அஞ்சு எங்க நின்றுட்டு அப்பதான் கிச்சன் பக்கம் போனான். அஞ்சு எங்க அஞ்சு எங்கன்னு கேட்டான். அஞ்சு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டா அது இதுன்னு சொல்லி நான் மாத்திட்டேன். அப்பா இல்லைன்னா எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. நாங்க ரெண்டு பேர் மட்டும்தானா வேற, அஞ்சுவை தூக்கிக்கிட்டு போயிட்டானா என்ன செய்யறது சொல்லுங்க. அது சரி, நம்ம நகை கடைக்கு போனது அவனுக்கு எப்படிங்க தெரியும்?
அதானே தெரியல சரஸ்வதி, அவனுக்கு எப்படி தெரியும்? சரி விடு, அவன் ஏதோ ஒரு முடிவுல தான் இருக்கான். அவன் என்ன பெருசா பண்ணிட போறான் நம்மள மீறி.
அப்பெல்லாம் நினைக்க பயமா இருக்கே. ஆமாங்க, அப்பெல்லாம் ஈஸியா எடை போட்டுறாதீங்க, சொல்ல முடியுமா? ஒரு பக்கம் பயமா தானங்க இருக்கு.
சரி விடு சரஸ்வதி, நடக்கிறது நடக்கட்டும், என்ன நடக்குமோ பார்த்துக்கலாம். நீ நகையை எடுத்து அஞ்சு கிட்ட காமி, அஞ்சு பிள்ளை பார்க்கட்டும்.
ஆ சரிங்க. அஞ்சுமா இந்தா உனக்கு எடுத்த நகை. நீ வேற போமாங்கிட்டு எனக்கு அவன் ஏன்டா வந்தான் எதுக்குடா வந்தான்னு நினைச்சு நினைச்சு ரொம்ப பக்குன்னு இருக்கு. நகை தான் இப்ப ரொம்ப முக்கியமா.
என்னம்மா அஞ்சு சொல்ற? அவன் வந்தா வந்துட்டு போறான், அவன் ஏதாவது மிரட்டுறதுக்கு தான் வந்திருப்பான்.
ஆமாப்பா, நானும் அப்படிதான் நினைக்கிறேன்.
ஏய், இந்தம்மா பாரு, இந்த டிசைன் நல்லா இருக்கா, உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு.
பிடிச்சிருக்குப்பா, நல்லா தான் இருக்கு. ஐயோ டிசைன் சூப்பரா இருக்குடி அஞ்சு, புது மாடல் மாதிரி இருக்கு. ஆமா புது மாடல் மாதிரி நல்லா தான்ப்பா இருக்கு.
மா சரவணன் தம்பி தான் செலக்ட் பண்ணுச்சு. ஏமா மூஞ்சி அழுதபடி வச்சிருக்க, சிரிச்சுட்டு இருமா. அவன் என்ன பண்ணி போடுவான் நம்மள சொல்லு.
இல்லப்பா, அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது. அவன் என்ன வேணாலும் செய்வான்ப்பா, அவன் அப்படிப்பட்ட ஆளு. அவன் சரியான சைக்கோ மாதிரிப்பா. அதுதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அப்பா ஐயோ நகையை முதல்ல உள்ள வைங்க. என்ன பண்றது, எதுக்கு அவன் வீட்டுக்கு வந்தான், எதுக்கு என்னன்னு கேட்கணும்ப்பா அவன்கிட்ட இப்போ.
வேண்டாம்மா, இப்போதைக்கு அவன்கிட்ட நம்ம பேசினோம்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். வந்தா வந்துட்டு போறான், அதை என்ன பண்ணி போடுவான் பெருசா. நீ கொஞ்சம் மறைமுகமாகவே இருக்கணும். மா சோனி, எப்போவுமே வீடை லாக் பண்ணி வைங்க, யார் என்னன்னு பார்த்துட்டு தான் உள்ளே விடணும், சரிங்களா?
ஆ சரிங்க மாமா, நான் அப்பவே நினைச்சேன். அஞ்சு பயப்படாதடி, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. எப்படி டி பயப்படாம இருக்க முடியும், நீ வேறடி. சரி அதை விடுமா, இந்த டிசைன் பிடிச்சிருக்கான்னு முதல்ல பாரு. அதை முதல்ல பார்த்துட்டு அப்புறம் என்னவா இருந்தாலும் பேசலாம். ஆ நல்லாதாம்மா இருக்கு, பிடிச்சிதான் இருக்கு. அது அந்த டிசைன் பிடிச்சிருக்குல்ல, நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்கான்னு பாரு. திருப்பி பார்த்துட்டு தானம்மா இருக்கேன், நல்லாதாம்மா இருக்கு.
சரஸ்வதி கொண்டா, கொண்டு வந்துட்டு எனக்கு அங்கே சாப்பிட்றதுக்கு முன்னாடி போடுற மாத்திரை எடுத்து கொடுத்துட்டு சாப்பாடு எடுத்துட்டு ரூமுக்கு வா. பிளேட்டை கொடு, பார்த்துட்டு அது கொண்டு அது ரூமில் வைக்கட்டும்.
ஆமா இந்தம்மா எடுத்து பாரு. அஞ்சு புடி புடி அஞ்சு புடின்னு சொல்றல்ல. ஆ குடுமா. சரி பார்த்துக்கிட்டு நான் அப்பாவுக்கு மாத்திரை எடுத்து கொடுத்துட்டு சோறு கொடுத்துட்டு வாரேன். ஆ சரிம்மா. நானும் போயிட்டு அம்முக்கு சாப்பாடு ஊட்டணும் வேற. ஓசியில அம்மும் எழுப்பி சாப்பாடு ஊட்டி விட்டு தூங்கிட்டானா வேற. ஆமா அத்தை. ஏங்க வாங்க.
ஆ வார சரஸ்வதி. அஞ்சு அப்பா இருக்கேன், உனக்கு என்ன பயம்? அப்பா வீட்டில் தானே இருக்கேன், எதுவாக இருந்தாலும் அப்பா பார்த்துக்க மாட்டேனா? நீ எதுக்கு பயப்படுறா?
இல்லப்பா அதுக்கு இல்லப்பா, ஏன் வந்தான் எதுக்கு வந்தான்னு கொஞ்சம் டவுட்டா இருக்குப்பா.
அவன் எதுக்கு வந்தாலும் வந்துட்டு போட்டோம், அப்பா நான் இருக்கேன், நீ எதுக்கும் பயப்படாத, சரியா?
ஆ சரிப்பா. சோனி இந்தடி இதை ஒரு ரூம்ல கொண்டு போய் வை. ஐயோ ஏன் ரூம்லையா? போடி நீ வேற, என் ரூம்லலாம் வைக்க மாட்டேப்பா. ஏதாவது ஒன்று மிஸ் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை தான், எனக்கு தேவையா? நானும் என் ரூம்ல வைக்க மாட்டேன், நீ பத்திரமா ஓ ரூம்லேயே கபோர்டில் கொண்டு போய் வச்சுக்கோ. ஏன்டி இப்படி பண்ற? என் ரூம் கபோர்ட் லாக் ஆகாதடி, நீயே பத்திரமா வைடி. இல்ல அஞ்சு கோச்சுக்காத. சரி நான் தம்பியை போயிட்டு ஆட்டி விட்டு தூங்க வைக்கணும். சரி நான் போறேன். இருடி கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு போகலாம், எனக்கு ரூம்குள்ள போகவும் என்னமோ போல இருக்கு. இரு இரு தம்பி தொட்டில போட்டாவது வரேன். ஆ கடவுளே, ஒரு பக்கம் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குன்னு நான் சந்தோஷப்படுறதா, ஒரு பக்கம் நம்மளை விரும்பி ஒரு பையன் கல்யாணம் பண்ணுறாரேன்னு சந்தோஷப்படுறதா, இல்லை இவன் திரும்பியும் நம்ம லைஃப்பில் வாரானே திருப்பி என்ன பிரச்சனையை கூட்ட போகிறானே அப்படின்னு நான் வருத்தப்படுறதா, எனக்கு எதுவுமே புரியலையே. கடவுளே, நீ தான் ஒரு தெளிவு காட்டணும்ப்பா. என்ன பண்ணுறது புரியல. சரி, இந்த நகையை பத்திரமாவது கொண்டு போய் வைப்போம். மிஸ் ஆயிடுச்சுன்னா சோனி சொல்கிற மாதிரி பிரச்சனை.
அட இங்க பாருடா, என் செல்லம் இங்கே தான் இருக்கியா? இப்போ உன்னை தூக்குறேன்டி. ஹாய் செல்லம்.
டேய் நீயா வந்துட்டியா?
என்ன தங்கம் வந்துட்டியான்ற? வராம பின்ன நீ இல்லாம நான் எப்படி நினச்சி பாரு அஞ்சு. என்னால் லைஃப்பை மூவ் பண்ணவே முடியல அஞ்சு. ஐயோ ஒரு செகண்ட் கூட நினச்சி பார்க்க முடியல அஞ்சு. அதான் மாமா ஓடோடி வந்துட்டேன்.
இங்க பாரு, இப்பதான் நீங்க வந்துட்டு போனேன்னு சோனி சொன்னா. எனக்கு அப்பவே உசுரே போயிடுச்சு. ஏன் வந்த, எதுக்கு வந்தேன்னு. இப்ப தேவையில்லாம பண்ணாத.
தேவைன்னு தான் செல்லம் பண்ணுறேன். அது ஓகே. இது என்ன ஜுவல்ஸ்லாம் கையில் வச்சிருக்கா? மாமாக்கு திருப்பி கொடுக்க வாங்கியிருக்கீங்களா? சரி சரி ஓகே. இங்கே பாரு செல்லம், டிவோர்ஸ்லாம் வேணாண்டா. நம்ம பாட்டுக்கு லைஃப்பை ஹாப்பியாக கொண்டுட்டு போகலாம். முன்னாடி ஏதோ நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவாக நினச்சி நீயும் மறந்துடு, நானும் மறந்துடுறேன். நாம் ரெண்டு பேரும் எங்காவது கண் காணாத இடத்துல போயிட்டு நல்லா ஹாப்பியாக வாழலாம். என்ன அஞ்சு, நான் சொல்கிறது உனக்கு ஓகே தானே?
இங்க பாரு, உன்னை கெஞ்சி கேட்குறேன், உன் காலில் விழுந்து கேட்குறேன். உன்னை நான் என்ன ஏணுமோ சொல்லு. உன்னை நான் எவ்வளோ கெஞ்சினாலும் கெஞ்சுறேன். தயவு செஞ்சு என்னை விட்டுரு. என்னை விட்டுட்டு உன் வாழ்க்கையை நீ பாரு, என் வாழ்க்கையை நான் பார்க்குறேன். எனக்கு உன்னை நினச்சாலே பயமாக தான் இருக்கு.
அது எப்படி சொல்ல நான் விட முடியும்? இவ்வளோ ஈஸியாக சொல்கிற? உன் வாழ்க்கையை நீ பாரு, என் வாழ்க்கையை நான் பார்க்குறேன்னு. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஆ, நம்ம எப்படி எப்படியோ இருக்க வேண்டியது. இந்தா என் தங்கம் உன் வயிற்றுல வளருது. அதெல்லாம் நான் பார்க்கணுமா வேண்டாமா? ஈஸியாக சொல்கிற.
இங்க பாரு, வேண்டாம் ப்ளீஸ். உனக்கு இப்போ என்ன வேணும், எதுக்கு நீ வந்திருக்க, அதை முதல்ல சொல்லு.
எனக்கு ஒன்று தெரிஞ்சாகணும். உன் அப்பா அம்மாவும் அந்த சரவண பயலும் அங்கே நகை கடையில் நின்னாங்களாம். ஜுவல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்களாம். என்ன நடந்துச்சு? ஏன் எல்லாரும் அங்கே நின்னாக? என்ன நடக்குது உன் வீட்டில்? எல்லாம் எனக்கு டீட்டெயில்ஸ் வேணும், சொல்லு.
இங்க பாரு, என் அப்பா அம்மா இங்க பாரு, இது வந்து என்னோட அன்னைக்கு எடுக்க நகை எடுக்க போனாங்க. கையில் வச்சிருக்கேன் பத்தியா, இதுதான் எடுக்க போனாங்க. அந்த பையன் ஏன் வந்தான் எதுக்கு வந்தான்லாம் எனக்கு தெரியாது. தேவையில்லாம பேசாத.
ஏய், என் காதில் என்ன பூ சுத்துறியா? உன் அன்னைக்கு என்ன புது பொண்ணா உன் அண்ணி? ஆ, அந்த பொண்ணுக்கு ஏன் உன் வீட்டில் நகை எடுக்க போறாங்க? இங்க பாரு, ஏமாத்தணும்னு நினைக்காத. அவன் கையில தாலி சரடு வச்சிருந்தானா? அவன் எதுக்கு வச்சிருக்கான் தாலி செயின்? என்னை ஏமாத்தாத அஞ்சு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். மரியாதைக்கு உன்னை நான் சிரிச்சுட்டே கூப்பிடுறேன், என் கூட இப்பவுமே வந்துடு.
வா.
இங்க பாரு, விளையாடாத. என்ன எதுக்கு நீ கூப்பிடுற? நான் வர முடியாது.
வர முடியாதா? ப்ளீஸ் அஞ்சு, வந்துடு, அவ்வளோதான்.
வர முடியாதுன்னு சொல்றல, வர முடியாது சொன்னா விட மாட்டியா? எதுக்கு திரும்ப திரும்ப கூப்பிடுற? என் கையை விடு விக்கி, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க, விட்டுரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். விக்கி, உனக்கு கெஞ்சி கேக்குறேன் விக்கி, தயவு செஞ்சு என் கையை விட்டுரு.
எதுக்கு தங்க பலற? நான் என்ன பண்றேன்? உன் கையை தானே பிடிச்சு இழுக்கிறேன். வா, என் கூட வந்துரு. இல்லைன்னா நான் ஏன் உன் கையை இழுக்க போறேன்? இதுக்கு போய் அலறியே. நீ அழதா மனசு தாங்கவே மாட்டேங்குது. தயவு செஞ்சு அழாத செல்லம்.
விக்கி, நீ ரொம்ப தப்பு பண்ற, ப்ளீஸ் என் கையை விட்டுரு விக்கி.
ஆஹா, முடியாது. நீ என் கூட வரணும், வா.